Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம ஃபெஸ்டிவல்னாலே ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும்னு நினைப்போம். ஸோ இன்றைக்கி கிறிஸ்மஸ்னால Christmas tree cake செய்யலாம். கிறிஸ்மஸ்னாலே ப்ளம் கேக் தான் செய்யணுமா? Christmas tree cake எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கேக் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு 50 கிராம் பட்டர் எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளஃபியாக வந்ததுக்கப்புறம் 100 கிராம் சுகர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா திக்காகவும் ஃப்ளஃபியான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் 2 டீஸ்பூன் வெண்ணிலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்ணிலாவுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேறு ஏதாவது எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முட்டை உடச்சி சேர்த்து மறுபடியும் முட்டை நல்லா பீட் ஆகுற அளவுக்கு அடிச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் மைதாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்து கலந்துக்கோங்க. நான் இதில் பேக்கிங் சோடா சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவைப்பட்டால் பால் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் இதை அப்படியே வச்சுட்டு பேக் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக மாவு தூவி அதையும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பேட்டர் 3 கரண்டி, அதாவது கப்பில் பாதி அளவு சேர்த்துக்கிறேன்னா நீங்கள் உங்கள் கப்போட சைஸை பொறுத்து பேட்டரை சேர்த்துக்கோங்க. இதை டேப் பண்ணிவிட்டு பேக் பண்ணுறதுக்கு Net Basket ஸ்டவ் மேலே வச்சு அது மேலே ஒரு அடிகனமான கப் எடுத்து கவுத்தி வச்சுடுங்க. 4-5 கப்பு சேர்த்து வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பெரிய கப் எடுத்து கவுத்தி வச்சுக்கோங்க. இப்போ இதில் பேக் பண்ணுற கப்பை வச்சுட்டு அது மேலே ஒரு அந்த கப்போட சைஸ்லேயே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது பேக் ஆகுறதுக்கு லோ ஃப்ளேமில் 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம பட்டர் ஃப்ராஸ்டிங் செஞ்சுக்கலாம். அதுக்கு 50 கிராம் பட்டர் எடுத்து ஃப்ளஃபியாக வர அளவுக்கு 2 நிமிஷத்தில் பீட் பண்ணிவிட்டு 100 கிராம் பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை சேர்க்கும் போது இருந்த கலருக்கும் பீட் பண்ணி முடித்ததும் நல்ல ஒரு பியூர் ஒயிட் கலருக்கு வந்திருக்கும். இப்போ இதில் 2 டீஸ்பூன் வெண்ணிலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பட்டர் க்ரீம் இந்த ஸ்டிஃப் பீக் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் நம்ம நினைக்கிற ஷேப்பில் கேக் மேலே டெக்கரேட் பண்ண முடியும். லிக்யூடாக இருந்தால் வராது. இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு டூத் பிக் வச்சு பார்த்தா ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி அடியில் கவுத்தி வச்ச கப் தீஞ்சு போயிருக்கும்னு பயப்பட வேணாம். லோ ஃப்ளேமில் வச்சு செய்கிறதுனால கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆயிருக்காது. இது ஃபுல்லாக ஹீட் போனதும் சைடில் எடுத்து விட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இந்த கப் கேக் மேலே 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து மேலே மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ண பட்டர் கேக்கை ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலில் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இன்னொரு கப் கேக் எடுத்து க்ரம்ஸ் பண்ணிட்டு பால் சேர்த்து கோபுரம் மாதிரி ஷேப் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கோபுரத்தோட பேஸில் பட்டர் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதை எடுத்து கப் கேக் மேலே வச்சுக்கிறேன். பட்டர் ஃப்ராஸ்டிங்கில் க்ரீன் கலர் ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நாசில் போட்ட பைப்பிங் பேக்கில் வச்சுருக்கேன். அதை அந்த கேக் மேலேயே சின்ன சின்ன கோபுரம் ஷேப்லேயே க்ரீம் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நமக்கு எந்த டிசைனில் ஷேப் பண்ணணும்னு தோணுதோ அதே மாதிரியே பண்ணிக்கலாம். அந்த கோபுரம் கேக் மேலே ஃபுல்லாக இந்த டிசைனில் க்ரீம் வச்சுக்கலாம். கோவில்களெல்லாம் கோபுரம் மேலே கலர் லைட்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்ல, அது மாதிரி செய்கிறதுக்காக கொஞ்சம் சாக்கோ சிப்ஸும் டூட்டி ஃப்ரூட்டியும் வச்சுருக்கேன். வச்சு முடித்ததும் அது மேலே இன்னும் கொஞ்சம் கோபுரம் ஷார்ப்பாக இருக்கணுங்கிறதுக்காக க்ரீம் வச்சு 3 ரவுண்ட் சுற்றிக்கிட்டேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஸ்டார் இருந்துச்சுன்னா அதையே வச்சுக்கலாம், பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது. இதுக்கும் மேலே ஒரு சாக்கோ சிப்பும் ஒரு டூட்டி ஃப்ரூட்டியும் வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குதுல்ல. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதிகமான பொருட்கள் சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம கிறிஸ்மஸ் tree cake செஞ்சிட்டோம். கடைகளில் இது அதிகமான விலையில் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த அழகான கிறிஸ்மஸ் tree cake நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கிறிஸ்மஸ் tree cake உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிரியங்கா ஹண்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.